மறைந்த முன்னாள் அமைச்சர் ஆறுமுகன் தொண்டமானின் நான்காவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கொழும்பிலுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகத்தில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது மறைந்த முன்னாள் அமைச்சரின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ஆறுமுகன் தொண்டமானின் மனைவி உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் புகைப்படங்கள் அடங்கிய புகைப்பட கண்காட்சியும் திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை மறைந்த முன்னாள் அமைச்சரின் நான்காவது ஆண்டு நினைவேந்தல் திருகோணமலை புனித சூசையப்பர் முதியோர் இல்லத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.